இந்த நீல கிரகத்தின் ஆழத்திலும் அடர்ந்த காடுகளிலும் ஒரு கேள்வி பல தலைமுறைகளாக நம் மனதை அரித்துக் கொண்டிருக்கிறது. இயற்கை உலகில் நம்மை இரையாக பார்க்கும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வேட்டையாடி எது? பல நூற்றாண்டுகளாக நம் புத்திசாலித்தனத்தால் நாம் விலங்குகளை வேட்டையாடி இருக்கலாம். ஆனால் இந்த பூமியின் மீதுள்ள ஒவ்வொரு உயிரினத்தின் மனதின் ஆழத்திலும் எப்போதுமே ஒருவித அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் எதிர்க்க துணியாத அந்த பிரம்மாண்ட வேட்டையாடி யார்? பலரும் யானை அல்லது ஒரு பிரம்மாண்டமான நீர் யானை என்று நினைக்கலாம். ஆனால் அவை தற்காப்புக்காக தாக்குபவை. வேகமான புலி என்று நினைக்கலாம். அது நிலத்தில் அசுரன்தான். ஆனால் அதுதான் மிகப்பெரியதா? இல்லை. நம் விவாதம் இங்கு தொடங்குகிறது. ஒரு விலங்கு மனிதர்களை வேட்டையாடிய விலங்குகளில் அதன் அளவு, எடை மற்றும் நிரூபிக்கப்பட்ட கொலைவெறி ஆகியவற்றின் அடிப்படையில் மிகப்பெரியது எது? ஆம், மெகலோடான் என்ற கடலின் ராட்சசன் இருந்தான். அதன் தாடை நம் வாகனத்தை விழுங்கக்கூடியது. ஆனால் அந்த புராதன பயம் நம் இனம் முழுமையாக பரிணாமம் அடைவதற்கு முன்பே நீங்கிவிட்டது.
இல்லை, நாம் தேடுவது வேறு. மனித இனம் பரிணாம வளர்ச்சி அடைந்து விவசாயம் செய்து குடியேறிய போது நம்மோடு வாழ்ந்த மற்றும் நம்மை உணவு என்று கருதிய ஒரு ராட்சசன்.
அந்த பட்டத்தை வெல்லும் விலங்கு வேறில்லை. அதுதான் பல மில்லியன் ஆண்டுகளாக மாறாமல் இருக்கும் வாழும் ஒரு ராட்சசன், உப்பு நீர் முதலை. ஈரமான, வெப்பமான சதுப்பு நிலங்கள், உப்பங்கழிகள் மற்றும் கடலோரப் பகுதிகள் இவையே அதன் ராஜ்யம். இது நிசப்தமான, மெதுவான மரணத்தின் கடவுள்.
ஒரு சாதாரணமான முதலை கூட பதினேழு அடி நீளம் வரை நீளும். அதன் உடல் நீளம் பார்ப்பவர்களை மிரளச் செய்யும்.
ஆனால் நன்கு வளர்ந்த மிக பெரிய ஆண் முதலைகளின் கதையே வேறு. அவை இருபது அடிக்கு மேல் சென்று சில சமயங்களில் ஆயிரம் கிலோகிராம், அதாவது ஒரு டன் எடை வரை எட்டும். ஒரு புலியை பற்றி யோசித்துப் பாருங்கள். அதுவும் ஒரு பயங்கரமான வேட்டையாடிதான். ஆனால் இந்த முதலை நிலத்தில் வேட்டையாடும் எந்த புலியையும் விட இரண்டு மடங்குக்கும் அதிகமான எடை கொண்டது. வெறும் வலிமையில் இது ஈடு இணையற்றது.
இயற்கையிலேயே சக்தி வாய்ந்த கடித்து பிடிக்கும் திறன் இதற்குத்தான் உண்டு. அதன் தாடைகளில் இருக்கும் அழுத்தம் ஒரு காரை நொறுக்கும் சக்தி கொண்டது. தப்பிப்பதென்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது.
அது இரையை கவ்வியவுடன் ஒரு பயங்கரமான நடனம் தொடங்குகிறது. டெத் ரோல். இது இரையை நீரில் மூழ்கடித்து துண்டாக்கும் கொடூரமான நுட்பம். இது தன் இரையை தேடி மேற்பரப்பிற்கு காத்திருக்கிறது. சில சமயம் மணி நேரம், சில சமயம் நாட்கள் கூட. நிழலாக காத்திருக்கும் அந்த ஆபத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் இரையை பிடித்து தண்ணீரின் ஆழத்திற்கு இழுத்துச் செல்லும். இந்த ராட்சத அச்சுறுத்தல் உலகின் ஒரு மூலையில் மட்டும் இல்லை.
ஆஸ்திரேலியா, பாப்புவா நியூகினியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் பல பகுதிகளில் மனிதர்கள் தினமும் இந்த ராட்சசனை எதிர்கொள்கிறார்கள். இதன் கொடூரம் வரலாற்றிலும் பதிவாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது ராம்ரி தீவில் நூற்றுக்கணக்கான ஜப்பானிய வீரர்கள் சதுப்பு நிலத்திற்குள் புகுந்தனர். மனித வரலாற்றில் மிகப்பெரிய முதலை தாக்குதலாக அது அறியப்பட்டது. எண்ணற்ற உயிர்கள் பலியாகின.
சமீப காலங்களில் கூட கவனக்குறைவாக நீர்நிலைகளுக்கு அருகில் சென்ற மனிதர்களை இந்த வேட்டையாடி வேட்டையாடியதற்கான பல ஆவணப்படுத்தப்பட்ட பயங்கரமான பதிவுகள் உள்ளன. இது கற்பனையல்ல, இது உண்மை.
எனவே அளவு, எடை, இயற்கையின் வடிவமைப்பில் உள்ள அதன் கொடூரம் மற்றும் மனிதர்களை வேட்டையாடிய வரலாறு ஆகிய அனைத்தையும் கருத்தில் கொண்டால்,
உப்பு நீர் முதலைதான் மனிதகுலம் இதுவரை சந்தித்த மற்றும் இன்றும் சந்திக்கும் மிகப்பெரிய மனித வேட்டை விலங்கு என்ற பட்டத்தை வெல்கிறது.
இந்த பண்டைய ராட்சசர்களிடமிருந்து நாம் எப்படி பாதுகாப்பாக இருப்பது? அடுத்த பகுதியில் அது பற்றி பார்க்கலாம்.